வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்குற விஷயம் என்னென்னா, நம்மளோட சுகரை வந்து வித்தவுட் மெடிசன் இல்லாமல் அழகாக குறைக்கிறதுக்கான ஒரு பழம் இருக்கிற சீசன் இது. அந்த பழம் என்னென்னு ஆல்மோஸ்ட் கெஸ் பண்ணியிருப்பீங்க, அஃப்கோர்ஸ் ஜாமுன். ஸோ இந்த நாவல் பழத்தில் வந்து சுகரை குறைக்கிறதுக்கான விஷயங்கள் நிறைய இருக்கிறதுனால அந்த பழம் ஈஸியாக கிடைக்கும்போது அதை பயன்படுத்திக்கிறது ரொம்ப நல்லது, சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அண்ட் வந்து சுகர் மட்டும் இல்லாமல் நாவல் பழம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம உடம்புல வந்து கண்ட்ரோல் பண்ணுது, இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குது சில விஷயங்களை. அது என்னங்கிறத சிம்பிளாக பார்ப்போம். ஓகே, இப்போ நார்மலாக நம்மளோட பிளட்டில் வந்து சுகரோட லெவலை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நாவல் பழம் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. அதை தாண்டி நம்மளோட டீத்தில் ஹைஜீனிக்காக வச்சுக்கிறதுக்கு அதை சாப்பிடும்போதே நமக்கு ஃபஸ்ட்டு விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிருது. அடுத்தது இதில் நிறைய ஃபைபர் இருக்கிறதுனால நம்மளோட டைஜஸ்டிவ் சிஸ்டம் செரிமானம் ஈஸியாக செரிமானம் ஆகிறதுக்கும், செரிமான இஷ்யூஸ் ஏதாவது இருந்தாலும் அது ரெக்கவரி ஆகிடும். ஓகே, அப்போ செரிமானம் இஷ்யூஸ் நார்மல் ஆனிச்சுன்னா கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் இல்லாமலும் நார்மல் ஆகிடும் இந்த டைமிங்கில். அண்ட் வந்து சில பேருக்கு வந்து இம்யூனிட்டி பவர் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், ஹீமோக்ளோபினோட லெவல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அவங்க வந்து இந்த நாவல் பழம் எடுக்கும்போது ஹீமோக்ளோபினோட லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும், இம்யூன் சிஸ்டம் வந்து சூப்பராக பூஸ்டப் ஆகும் இந்த நாவல் பழம் சாப்பிட்றதுனால. இது வந்து ஒரு சிறந்த ஆன்டி கேன்சரிங் ஃப்ரூட்டாக இருக்கும். அதனால் வாய்ப்பு கிடைக்கும்போது இந்த நாவல் பழம் அதிகமாக எடுத்துக்கிறது நல்லது. அண்ட் ஆல்சோ ஸ்கின்னோட டோன் இம்ப்ரூவ் ஆகுறதுக்கு வந்து நாவல் பழம் நல்லா ஹெல்ப் பண்ணும். ஸோ ஸ்கின்னை வந்து நல்லா ஹெல்த்தியாக வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த சீசனை மிஸ் பண்ணாமல் நாவல் பழம் வந்து நிறைய எடுத்துக்கோங்க. Okay, thank you.